காட்டுறேன்.
காலே
நீங்களா யாருடா? How do I tell you?
Cycle வச்சு ரஃப் யூஸ் பாக்குறோம். ரஃப் யூஸ், ஸ்மார்ட் யூஸ், அதை பத்தி ரெண்டுத்தையும் பார்க்க போறோம். test drive நீங்களும் கேட்கணும் cycle வாங்குற இடத்துல. எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கு, பரவாயில்ல. ஒரு பரவாயில்ல. மேடு பள்ளம்லாம் வந்தா முன்னாடி மட்டும் ஆடுது, ஆனா பின்னாடி சும்மா.
எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு. டேய்,
பைக்ல வளைக்கிறாங்களோ அந்த மாதிரி வளைச்சு பார்க்கலாம், என்ன என்ன ஃபீல் வருதுன்னு பார்க்கலாம்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
டயர்ல கிரிப் இருந்தும் ஏன் வரலன்னு தெரியல, எனக்கு ஓட்ட தெரியலன்னு நினைக்கிறேன்.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஓ, ப்ரோ சைக்கிளை பார்த்தோம்னா நார்மல்.
மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எத்தனை போய் கொட்டையில விட்டாங்க பாருங்க.
யான் அந்த நீ துரோகி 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 துரோகி.
போச்சுன்னு நினைக்கிறேன்.
மறுபடியும் பாருடா.
பாருங்க, ஃப்ரெண்டு கொட்டை உள்ள விழுந்துட்டான்.
மாப்பிள காப்பாத்து மாப்பிள. ஐயோ, குத்தி குத்தி.
எல்லாம் பட்டக்ஸ்ல குத்திக்கிச்சான்.
ஏய், வீடு ஆஃப் பண்றான்.
ஏன் சிரிக்கிறீங்க?
வீடியோ பண்றான்றான்.
டேய், என்னடா குரங்கு கண்ணு.
இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அட பேய், தாறு மாறா இருக்கு. தாறு மாறா இருக்கு. சாரிண்ணா, இது சும்மாதான் பண்ணு விட்டு போக போதுடா. அதான் அனல் பறக்குதா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
பைத்தியம் முட்டில கொட்டாங்க. ஆனா இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்திருந்தேன்னா எதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் தான் இல்லடா. ஒரு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு போய்க்கிற.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
இப்ப நம்ம இதை ஆஃப் ரோடு பார்க்க போறோம். ஆஃப் ஓ ஆஃப் ரோடுல test drive.
ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
இதை வளைக்கிறது பாத்தியா? கீழே வீழடா.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஓ, போச்சு போச்சு.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறனா சாமி.
இவருக்கு இதான் வேலை. ம்.
செவனே போய்க்கிருந்தேன்.
ஆயிரம் வழி இருந்தாலும் வெளியே சொல்லக்கூடாது.
உனக்கு.
ஏய், இதெல்லாம் காட்டாதடா. நம்ம பண்ண அமக்கலத்துல நீங்களும் test drive பண்ணும்போது கொஞ்சம் நார்மலாவே பண்ணுங்க. நாங்க அதை ஒரு தற்குறி, நாங்க முட்டா பசங்க அப்படிதான் பண்ணுவோம். அண்ணா இது எப்படி இருந்துச்சோ அப்படியே விடமாட்டோம், துவம்சம் பண்ணி தான் இருக்குவோம். மன்னிச்சுங்க. ஓகே, இதோட பிரியாணி முடிச்சிடலாம், அவ்வளவுதான்.